சாரணர் இயக்கத்தின் வைர விழாவில் பங்கேற்ற மாணவர்களுக்கு பாராட்டு விழா. பாரத சாரண சாரணியர் இயக்கத்தின் தேசிய அளவிலான வைர விழா மற்றும் கலைஞர் நூற்றாண்டு நினைவு விழாவில் கலந்து கொண்ட ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு பாராட்டு விழா Dharmapuri ஔவையார் அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் நடந்தது. நிகழ்ச்சியில் பாரத சாரண சாரணியர் சங்கத்தின் மாவட்ட செயலாளர் வெங்கடேசன் வரவேற்றார். மாவட்ட தலைவர் பொன்முடி தலைமை வகித்தார். மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் ஜோதிச்சந்திரா சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களை பாராட்டினார். நிகழ்ச்சியில் மாவட்ட கல்வி அலுவலர்கள் மகாத்மா, தென்றல், சின்னமாது, ஜெயகாந்தம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநில பயிற்சி ஆணையர் நாகராஜன், உதயகுமார், மாவட்ட ஆணையர் பாலசுந்தரம், ஔவையார் பள்ளி தலைமை ஆசிரியை சுதா, வட்டார கல்வி அலுவலர் உள்ளிட்டோர் வாழ்த்தி பேசினர். மாவட்ட ஆணையர் ஜெகதீசன் நன்றி கூறினார். நிகழ்ச்சியின் முடிவில் கலை நிகழ்ச்சிகள் மற்றும் மாணவர்களுக்கு சான்றிதழ்கள் மற்றும் பரிசுகள் வழங்கி பாராட்டப்பட்டது.
கலைஞர் பெருந்த நம்ம முத்தமிழறிஞர் கலைஞருடைய பிறந்த நாள் நூற்றாண்டு விழாவை ஒட்டி தேசிய அளவில் நடைபெற்ற ஜாம்பூரி நிகழ்வில் நம்முடைய மாவட்டத்தை சார்ந்த தொண்ணூத்தி நான்கு சாரண சாரணிய மாணவிகள் கலந்து கொண்டு அங்கு நடைபெற்ற கலை நிகழ்ச்சிகள்ல தேசிய அளவில் தருமபுரி மாவட்டம் முதலிடம் பெற்று நமது மாவட்டத்திற்கு சிறப்பிடம் பெற்று தந்திருக்கிறார்கள். அவர்களை பாராட்டும் விதமாகவும் அவர்களை ஊக்கப்படுத்திய ஆசிரியர்களுக்கு பாராட்டும் விதமாகவும் நடைபெற்ற இந்த பாராட்டு கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்த உங்கள் அனைவரையும் நம்முடைய மதிப்புமிகு முதன்மை கல்வியாளர் அவர்கள் வாழ்த்தி அலுவல் காரணமாக சென்றிருக்கிறார்கள். அவர்களோடு நம்முடைய சாரண இயக்கத்தினுடைய தூண்களாக இருக்கக்கூடிய மேடையில் விட்டிருக்கக்கூடிய அனைவரும் மாவட்ட ஆட்சியரும் உங்களுக்கு வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் மேலும் மேலும் சிறப்பாக பணியாற்றி தருமபுரி மாவட்டம் தேசிய அளவில் பெற்ற சிறப்பிடத்தை தக்க வைத்துக் கொள்வோம் என்று உங்களை மீண்டும் ஒரு முறை வாழ்த்தி நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எனக்கு தெரியுமா? ஃபாதர் சொன்னாரா எனக்கு தெரியுமா அப்படின்னு. எப்படி உங்களுக்கு தெரியுங்க எங்க ஃபாதர் இல்லாமல் கேட்கும்போது, ஒரு முப்பது முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அனாதை குழந்தைங்க இருந்துச்சு. இவர் வந்து அந்த குழந்தைய எடுத்து தத்து எடுத்துட்டு போய் வளர்த்தாரு. அப்புறம் இருந்து எனக்கு இவர் தெரியும்னு சொன்னாங்க. அந்த பையனுக்கு எப்படி இருக்கு தெரியுமா? அந்த பையன் யாரு? முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அதே கிறிஸ்துவ நிறுவனத்துல அனாதை குழந்தையாக தத்தெடுக்கப்பட்டவன். ஆனா இப்போ முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு அவங்க அப்பாவை கொண்டு என்ன செய்யறாரு? ஹாஸ்டல்ல விடுறாரு.
அது எவ்வளவு பெரிய கஷ்டமான விஷயம் தெரியுமா? இங்க இருக்கக்கூடிய குழந்தைங்கள்லாம் நீங்க யோசிக்கணும். எந்த சூழ்நிலையிலுமே உங்க அப்பா அம்மாவை முதியோர் இல்லத்துக்கு நீங்க கொண்டு போக கூடாது. செய்வீங்களா? கீழே கைவிடுங்க. ரெண்டாவது ஒரு விஷயம் ஞாபகத்துல வச்சுங்க, ஆசிரியர்களுக்கு எல்லாருமே வெக்கப்படாத ஆசிரியர்கள் யூனிஃபார்மோட வந்திருக்கீங்க. ஜாம்பரியில லண்டன் மாநகரில் வச்சிருந்தாங்க. தமிழ்நாட்டுல இருந்து மூணு பேர் செலக்ட் பண்ணாங்க. அதுல நான் ஒருத்தன். டூ தௌசண்ட் செவன்ல நாங்க போறோம். பேடன் பவுல் அவருடைய கிராண்ட் சன் எங்களுக்கு வந்து எங்களை ஹக் பண்ணாரு. அது மட்டும் இல்ல, வேர்ல்டு வைட் வேர்ல்டு வைட் வந்திருந்தாங்க. அவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு இடத்துல பேடன் பவுல் யூஸ் பண்ண அந்த கார், பெரிய வண்டி, அப்படியே ஒரு விஷயம் தெரியுமா? இதெல்லாம் பார்க்கறதுக்கு இதனால சொல்றேன், ஏர்போர்ட்ல நாங்க போகும்பொழுது யூனிஃபார்மோட தான் போகணும். யூனிஃபார்ம் பார்த்த உடனே அந்த ஏர்போர்ட் அத்தாரிட்டி இந்த சல்யூட் அடிச்சுட்டு விஐபி கேப்ல அடிச்சாங்க. சூட்கேஸ் செக் பண்ணாங்க. ஒரு கிளப் விஷயம். இப்ப இருக்க நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவங்களை கூட அமெரிக்கா போக விடாம ஏர்போர்ட்ல.